வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS. So இந்த இஷ்யூ சம்பந்தமா நான் பலமுறை வந்து வீடியோ போட்டிருக்கிறேன், சரிங்களா? அதாவது SC ST இவங்களுக்குரிய பின்னடைவு காலி பணியிடங்கள், பேக்லாக் வேக்கன்சி வந்து நிரப்ப சொல்லி கிட்டத்தட்ட 10,000க்கு மேல இருக்கு. அதே மாதிரி பிஹெச்சுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து பின்னடைவு காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நேற்று இது குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து பேசியுள்ளார்கள். ஸோ தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருக்கும் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான 10,402 பின்னடைவு காலி பணியிடங்கள் சிறப்பு ஆள் தேர்வு மூலம் நிரப்பப்படவில்லை. இதுதான் திமுகவின் சமூக நீதியா என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஸோ இந்த கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, இதற்கு முந்தைய கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கல. இது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உயர்நீதிமன்றம், அது மட்டும் கிடையாது, National Commission for SC and ST பட்டியலினம் மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா பலமுறை வந்து இதை வலியுறுத்தினாங்க. பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் பல ஆண்டுகளாக நிரப்படாமல் இருக்கும் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான 10,402 பின்னடைவு காலி பணியிடங்கள் சிறப்பு ஆள் தேர்வு மூலம் நிரப்பப்படும் என்று தமிழக அரசு அறிவித்து 3 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இதில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. சமூக நீதிக்கான ஆட்சி நடத்துவதாக கூறிக்கொள்ளும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பட்டியலினத்தவருக்கான சமூக நீதியை 3 ஆண்டுகளாக முடக்கி வைத்திருப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான ஒதுக்கப்பட்டு தகுதியானவர்கள் கிடைக்காததால் நிரப்பப்படாமல் பின்னடைவு காலி பணியிடங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள ஏராளமான இடங்கள் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ளன. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக. இவற்றை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் பின்னடைவு காலி பணியிடங்கள் கணக்கெடுக்கப்பட்டு அவற்றை விரைந்து நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று 2021ஆம் ஆண்டு திமுக அரசு அறிவித்தது. 6 மாதங்களுக்கு கணக்கெடுப்பின் முடிவில் தமிழக அரசின் 34 துறைகளில் பட்டியலினத்தவருக்கு 8,100 மற்றும் பழங்குடியினருக்கு 2,302 பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பது தெரிய வந்தது. தமிழக அரசின் தலைமைச் செயலராக இருந்த இறையன்பு அவர்கள் இருந்த காலத்தில் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு துறைகளின் செயலாளர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். தமிழக அரசால் அமைக்கப்பட்ட சமூக நீதி கண்காணிப்பு குழுவும் இது தொடர்பாக தமிழக அரசுக்கு பல்வேறு பரிந்துரைகளை அளித்தது. பின்னடைவு பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று 17/10/2022ஆம் ஆண்டு நாள் அறிக்கை மூலம் நான் வலியுறுத்தினேன். ஆனால் அதன் பின்னர் 2 ஆண்டுகளாகியும் எந்த நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கவில்லை. பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்படாத விவகாரத்தில் கடந்த ஆண்டு தேசிய பட்டியலினத்தவர் ஆணையம் தலையிட்டது. அனைத்து பின்னடைவு பணியிடங்களையும் அடுத்த 3 மாதங்களுக்குள் நிரப்ப வேண்டும் என்று கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி தேசிய பட்டியலினத்தவர் ஆணையத்தின் துணைத் தலைவர் அருண் ஹல்தர் ஆணையிட்டார். ஆனால் அந்த ஆணையை கூட தமிழக அரசு மதிக்கவில்லை.
இப்போது வரை பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாகவே விட்டு வைக்கப்பட்டுள்ளன. தமிழக அரசு நினைத்தால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக சிறப்பு ஆள் தேர்வு அறிவிக்கையை உடனடியாக வெளியிட்டு அடுத்த 3 மாதங்களுக்குள் அனைத்து பின்னடைவு பணியிடங்களையும் நிரப்பிவிட முடியும். சமூக நீதி என்பதை வெற்று வார்த்தைகளில் மட்டும் வெளிப்படுத்தாமல் செயலிலும் காட்ட தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். கடந்த 13 ஆண்டுகளுக்கும் மேலாக நிரப்பப்படாமல் உள்ள பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக நீதியை காக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இவ்வாறு ராமதாஸ் இந்த அறிக்கையில் கூறியுள்ளார். உண்மையிலே ஏன் இந்த காலி பணியிடங்கள்லாம் நிரப்பவில்லை அப்படிங்கிறது ரொம்ப, ஏன்னா நீங்க வந்து அது வந்து நிதி நிலையை வந்து காட்ட முடியாது. எப்போ 13 வருடங்களாக இதே பிரச்சனையா தான் இருக்கு. நிதி நிலைமை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நிரப்பிட்டு வந்திருந்தாலும் இந்நேரம் முடிச்சிருக்க முடியும். அதை ஸோ விரைவில் நோட்டிபிகேஷன் வரும் என நம்புவோம். நன்றி.